உழவர் உலகம் நிகழ்ச்சியில் இயற்கையோடு இணைவோம். இயற்கை உழவர்கள் பங்கேற்கும் சிறப்பு தொடரில் இன்று இளைஞரின் இயற்கை விவசாய அனுபவங்கள். எதுமலை வரதராஜபுரம் s. Palanivel அவர்களுடன் நேர்முகம். உடன் உரையாடுகிறார் R. வெங்கடேஸ்வரன் அவர்கள்.
விவசாயிக்கு சொந்தமான கால் காணி விளை நிலமாக இருந்தாலும் அது தனக்கு கிடைத்த பெரும் வரம் என்ற நினைப்போடு எத்தனை தடைகள் எத்தனை சிரமங்களை எதிர்கொண்டாலும் பயிரை விளைவித்தாக வேண்டும் என்ற இலக்கினை நோக்கித்தான் நாளும் பயணம் மேற்கொள்கின்றனர் பல விவசாயிகள். சொந்த மண்ணை விட்டு வேறு இடத்திற்கு வந்தாலும் விவசாயத்தின் மீதுள்ள ஆர்வத்தில் ஆசையில் நிலம் வாங்கி விவசாயம் செய்பவர்கள் சிலர். விவசாயம் என்றாலே பஞ்சபூதங்களின் ஒத்துழைப்பு இருந்தால்தான் சாத்தியம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. விளைவிக்கும் பயிருக்கு உயிரை கொடுப்பதே நீர்தான். நீரின்றி அமையாது உழவு என்றும் சொல்லலாம். நீர் இல்லையேல் எதுவும் சாத்தியமில்லை. ஆனால் எதுவும் சாத்தியம்தான் மனம் இருந்தால். ஆம், தரிசான நிலமாக இருந்தாலும் வறண்ட பகுதியாக இருந்தாலும் விவசாயம் செய்ய முடியும், செய்தாக வேண்டும் என்ற மன உறுதியோடு இயற்கையை நம் வசமாக்கி பயிரை விளைவிக்க செய்திடலாம் என்பதை நிரூபிக்கும் இளம் விவசாயிகள் தற்போது ஆழமான சிந்தனையோடு பயணம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் குறிமாறினாலும் இலக்கு மாறாமல் நஞ்சில்லா உணவினை உற்பத்தி செய்தாக வேண்டும் என்ற சிந்தனை கொண்ட 37 வயது கொண்ட இளைஞர் எதுமலை வரதராஜபுரம் s. Palanivel அவர்களை ஆர். வெங்கடேஸ்வரன் ஐயா அவர்கள் சந்தித்து உரையாடுவது இதோ உங்கள் செவிகளுக்கு விருந்தாய்.
வணக்கம் நேயர்களே, இயற்கையோடு இணைவோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் இணையப் போவது எதுமலை வரதராஜபுரம் s. Palanivel அவர்களோடு. ரொம்ப இளைஞரா இருக்கிறாரு பழனிவேல். என்ன படிச்சிருக்கிறாரு, எப்படி விவசாயத்துக்கு வந்தாரு, எல்லாத்தையும் இன்னைக்கு தெரிஞ்சுப்போம். வணக்கம் பழனிவேல்.
வணக்கம் சார்.
என்ன வயதுங்க உங்களுக்கு?
37 சார்.
எப்படி விவசாயத்துக்குள்ளார வந்தீங்க, அதுவும் தமிழர் வேளாண்மைக்குள்ள எப்படி வந்தீங்க, இதெல்லாம் கொஞ்சம் விரிவா விளக்கமா சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக சார். எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு இயற்கை மேலே ரொம்ப ஆர்வம் அதிகம் சார். ரொம்ப ஆர்வம்.
மனைவிக்கு?
ஆமாம் சார். இப்போ இந்த கொரோனா பீரியடில் இருக்கிறப்ப இந்த யூடியூப்பில் வீடியோலாம் பார்த்ததுல ஐயா ஞானப்பிரகாசம் ஐயா எங்களுக்கு அறிமுகம் ஆனாருங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப இப்படிலாம் இதெல்லாம் இருக்குமா அப்படிங்கிறது இருந்துச்சு. எங்களுக்கு ஊர் சொந்த ஊர் வெளியூருங்க, காரைக்கால் பக்கம் நிரவி.
எந்த ஊருங்க? காரைக்காலில் எங்கங்க? ஓ, ஆனா நிறைய பயணம் பண்ணுவீங்க.
கார் டிரைவர் சார் நான். ஆமாம் சார், அதிகமாக போவோம். எல்லாம்
ஆனா இங்கேருந்து எல்லாம் திருநள்ளாருக்கு வருவாங்க, நீங்க அங்கேருந்து இங்க எங்க வந்தீங்க?
விவசாயத்து மேலே அதிக ஆர்வம் சார், வேற ஒன்றும் இல்லை. இங்கே லாரி வண்டி ஓட்டிட்டு இருக்கிறப்ப இங்க கொஞ்சம் ஆமாம் சார், இங்கே இடங்கள் கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு கொஞ்சம் கிடைச்சிது.
லாரியும் ஓட்டுவீங்களா?
அதனால சரி இங்கே இடம் வாங்கிட்டு இங்கே விவசாயம் பண்ணும்.
வேற யாரும் சொந்தம் எதுவுமே கிடையாது.
இங்கே யாருமே கிடையாது சார். இந்த விவசாயத்துக்காக இங்கே வந்தது தான் சார்.
எதுமலையில ஒரு சொந்தக்காரங்க கிடையாது, ஒரு நண்பர் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
கிடையாது, யாருமே கிடையாது சார்.
நிரவியிலேருந்து லாரி எடுத்துட்டு வரீங்க, ஏதோ பொருளை டெலிவர் பண்ண வந்திருப்பீங்க.
ஆமாம் சார். ஆமாங்க சார்.
அப்ப பாக்குறீங்க, சரி இங்க இறங்குவோம் அப்படின்ட்டு.
ஆமாங்க சார்.
என்னங்க இது, சொந்தக்காரங்க இருக்கிற இடத்துல போய் விவசாயம் பண்ணவே பயப்படுறாங்க எல்லாரும். நீங்க யாருமே இல்லாத ஒரு இடத்துல வந்து இறங்குறீங்க. அது எதுமலை வந்து எப்படி நல்ல விவசாய பகுதியா எப்படி இருக்குங்க?
விவசாய பகுதி தான். பட் ஆனால் நாங்கள் இருக்கிற இடங்கள் வந்து ரொம்ப தண்ணி இல்லாத இடங்கள்.
அது மாதிரி ஒரு இடத்த பாக்குறீங்க நீங்க.
அது மாதிரி பார்த்தோம். அது ஏன், ஆமாம், 3 வருஷத்துக்கு முன்னாடி சார்.
எப்ப? 3 வருஷத்துக்கு முன்னாடியேவா?
அது ஏன் அந்த இடத்த நாங்கள் சூஸ் பண்ணோம்னா, அந்த இடம் வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக கிடைச்சிது. ஏன்னா இடங்கள் எல்லாமே எப்படி ஆயிடுச்சுன்னா, ஆமாம், இங்கே அந்த இடத்துங்கள எதுவுமே விவசாயமே பண்ண முடியாது, விவசாயத்துக்கே லாய்க்கு இல்லாத இடங்கள் அப்படின்னு ஒதுக்கப்பட்ட இடமா ஆயிடுச்சு அந்த இடங்கள்.
ஒரு தரிசா இருக்கு.
இடத்த பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு அரை கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றி வீடு இருக்காது, என் வீடுகள் மட்டும்தான் இருக்கும்.
பிரதான சாலையில இருந்து உள்ளார போகணுமா?
ஆமாம் சார், என் வீட்டுக்கு ரோடே கிடையாது, சும்மா மண் பாதையில இறங்கி தான் உள்ள வரணும். அந்த இடம் கம்மியா இருந்ததுனால அந்த இடத்துல போய் வீடு கட்டினேன் சார்.
நீங்களே வீடு கட்டிட்டீங்க.
ஆமாம் சார்.
3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்குது இதெல்லாம்.
இல்லை சார், போன வருஷம் நினைச்சேன். அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி இடம் வாங்கிட்டேன்.
இடம் வாங்குனீங்க, என்ன சொல்லுங்க?
1 ஏக்கர் 6 லட்ச ரூபாய்க்கு வாங்கினேங்க சார்.
தண்ணி வசதி?
தண்ணி வசதி கிடையாது சார். நான் வந்து எனக்கு பக்கத்துல போர் போட்டிருந்தாங்க சார். 800 அடிக்கு போர் போட்டிருந்தாங்க. அதிகபட்சம் இந்த கம்ப்ரஸர்னு சொல்லுவாங்கல்ல, அதுலதான் அந்த தண்ணி ஓடும். அதிகபட்சம் பாத்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் தான் சார் ஓடும்.
அவ்வளவுதான் ஈல்டு.
ஆமா சார். நான் போர் போட்டது வந்து 500 அடி போட்டேங்க சார். ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போர் போட்டேங்க சார். நான் போர் போறப்போ சொட்டு தண்ணி கூட அந்த இடத்துல கிடையாது, வெறும் புழுதியா அடிச்சது.
ஓ,
அப்பயே எனக்கு ஐயோ இதுல வந்து தேவையில்லாம இறங்கிட்டோமோ, இதுல வந்து தேவையில்லாம தண்ணியே கிடைக்கலையே.
ஏன்னா ஒரு பெரிய முதலீடு தான். ஏன்னா நீங்க வந்து ஒரு லாரி இல்ல கார் ஓட்டுநரா இருக்கிறீங்க, ரொம்ப சிறுக சிறுக சேமிச்சிருப்பீங்க.
ஆமாம்மா சார், கண்டிப்பா சார்.
இல்ல நிரவியில ஏதாவது இடம் இருந்து அதை வித்துட்டு வந்தீங்களா?
இல்லை சார், அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
நிரவி ரொம்ப காரைக்கால பிரபலமான ஒரு பகுதி, ONGC பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அது எதுவுமே இல்ல.
ஆமாம்மா சார், எதுவுமே கிடையாது.
உங்களுடைய சொந்த முதலீடு, உங்க உழைப்புடைய முதலீடு, ஒரே ஏக்கர் வாங்கிட்டு அங்கேருந்து நேரம் இங்க வந்துட்டீங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க, நேராக இங்கே வந்துட்டேன் சார்.
லாரி சொந்த லாரியா?
ஆமாங்க சார், வச்சிருக்கேங்க. அப்புறம் இங்கே வந்து இருந்தப்ப போர் போட்டப்ப எனக்கு சொட்டு தண்ணி கூட இல்லை. சரி இதுல தேவையில்லாம இறங்கிட்டோமோ, முன்ன அனுபவம் இல்லாம இதுல இறங்கிட்டோமோ இதுலன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு, சரி பரவாயில்ல இறங்கிட்டோம் விட்டுடக்கூடாது அப்படின்ட்டு அதை அப்படியே ஸ்டார்ட் பண்ணோம் சார்.
ம் ம்
ஸ்டார்ட் பண்ணி அந்த ஐயா சொல்ற மாதிரி வரப்புலாம் எடுத்தோம் சார்.
ம்
வரப்பு எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு ஏக்கருக்கு ஜேசிபி வச்சு வேலை செஞ்சோம்னா அதிகபட்சம் ஒரு 3 நாள்ல முடியுங்க சார். ஆனா என் வேலை மட்டும் 4 நாள் 5 நாள் இழுத்துச்சு சார்.
ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா 2 அடிக்கு கீழே எல்லாம் பாறைங்க சார், அதை எடுத்து போடவே முடியல. அப்படியும் மனசு சோர்ந்துருச்சு. இந்த இடத்துல போய் மண்ணா இருந்தா கூட பரவாயில்ல, பாறையான இடத்துல போய் இதெல்லாம வாங்கிட்டோமோ, இந்த இடத்துல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதங்கிற நிலைமைக்கும் போயிட்டு ரொம்ப சோர்வு அடைஞ்சிட்டு சார்.
ம்
அப்படி இருந்தும் எங்க வீட்டு மனைவி விடல.
ம்
இல்ல அவங்க அந்த குழுல நிறைய பேர் இருக்காங்க, ஏன் இந்த குழுல எங்க வீட்டுக்காரமாவும் இருக்கிறாங்க.
ஓ அதாவது தமிழர் வேளாண்மைன்னு ஒரு டெலிகிராம் குழு இருக்கு, அதுல நீங்களும் உறுப்பினரா இருக்கிறீங்க.
அது குழு இருக்கு. ஆமா இருக்கும். அதுல நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. அப்ப அதெல்லாம் பொய் கிடையாது. இப்ப என்ன மாதிரி சொல்றவங்க இது மாதிரி நிறைய பேர் பலன் அடைஞ்சிருப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க இது இத்தனை வருஷமா இயங்குது, அப்ப இதுல உண்மையா தானே இருக்கும், அது எப்படி பொய்யா இருக்கும், நம்ம செய்வோம் அப்படின்ட்டு நான் சோர்வடைகிற நேரங்கள் எல்லாமே என் ஒய்ஃப் வந்து இதுல செய்யலாம், அது பயப்பட வேண்டாம் அப்படின்னாங்க சார். சரின்னு பரவாயில்ல இறங்கிட்டோம், முடிஞ்சா செஞ்சிருவோன்ட்டு அதுக்கப்புறம் அந்த வரப்பெல்லாம் எடுத்தோம் சார்.
ஆனா இப்ப வந்து ஃபர்ஸ்ட் செஞ்சது போர் போட்டது தான்.
ஆமா சார், போர் போட்டது சார். அந்த இடத்து தண்ணி கிடையாது சார்.
போர் போட்டீங்க, தண்ணி வரல, அதனால அடுத்தது வரப்போ உயர்த்தி தமிழர் வேளாண்மை முறைப்படி வருவோம்னு முடிவு பண்றீங்க.
வரப்பு
இது எப்ப செஞ்சீங்க வரப்போ உயர்த்தினது?
ஆமாங்க சார். போன வருஷம் சார், ஆகஸ்ட் மாசம் செஞ்சேன் சார்.
ஆனா இந்த கல்லெல்லாம் எடுத்து போட்டு 5 அடி உயரத்துக்கு வரப்போ உயர்த்துறீங்க.
ஆமாங்க சார். அது மாதிரிலாம் வரப்பெல்லாம் உயர்த்திட்டு அதுக்கப்புறம் ஃபென்சிங் பண்ணோம் சார். ஃபென்சிங் பண்ணிட்டு அந்த ஆமாங்க சார், ஆமாம் சார், வண்டியும் ஓட்டிக்கிட்டு இதை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேங்க சார்.
இதுக்கு நடுவுல நீங்க லாரியும் ஓட்டிட்டு அந்த வருமானம் வந்துகிட்டு இருக்கு.
செஞ்சுட்டே இருக்கிறப்ப அந்த வயலை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல அப்ப எங்க வீட்டுல கரண்ட் கிடையாது சார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். எங்க வீட்டுல கரண்ட் கிடையாது சார். அந்த இடத்துல கரண்ட் இல்லாம நான் 7 மாசம் அந்த இடத்துல இருந்திருக்கேங்க சார்.
இப்ப வந்து எனக்கு ஒரு விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, உங்களை கூப்பிடும்போது உங்க மனைவியும் கூப்பிட்டுருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கனாலும் சிரமப்படலாம். உங்க மனைவி ஏங்க பழனிவேல் இந்த மாதிரி பண்றீங்களா, நம்ம நிறைவில் நிம்மதியா இருந்தோமே, நீங்க பாட்டுக்கு லாரி ஓட்டிட்டு இருந்தீங்க, உங்க நல்ல வருமானம் வந்து இருந்து போதுமான அளவு வருமானம் இருந்ததுன்னு நினைக்காம இவ்வளவு சிரமங்களை அந்த அம்மா பொறுத்து இருக்கிறாங்க. உங்க மனைவியோட பேரை சொல்லுங்களேன்.
ஷர்மிளா சார். அவங்களுக்கு கை குழந்தை இருக்கு, அதனால இங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆமா சார்.
அப்படிங்களா?
இல்லைன்னா அவங்க கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது.
7 மாதங்கள் கரண்ட் கிடையாது.
நான் தண்ணிக்கு பக்கத்துல போனா ஒரு 300 மீட்டருக்கு அந்தாண்ட போயிட்டு ஒரு கேணில இருந்து ஒரு மோட்டர் அங்க இருக்கும், அங்க குடிச்சிட்டு வந்து குடிக்கிறதுக்கு மட்டும் சார் தண்ணி வச்சிருப்போம். அந்த 7 மாசமும் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. அந்த இடத்துல வரப்பு எடுத்து அந்த நிலத்தை சும்மா போட்டுடக்கூடாது அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் முதல் முறையா எள்ளு விதைச்சேன் சார்.
வரப்பு எடுத்து எவ்வளவு நாள் கழித்து எள்ளு விதைச்சிங்க?
ஒரு 6 மாசம் கழிச்சு எள்ளு விதைச்சோம். எள்ளு தூவி விடுறப்ப ஒரு 2 கிலோ எள்ளு வாங்கணும். ஒரு 2 கிலோ வாங்கினா அந்த டிராக்டர் வச்சு விழுந்ததுக்கு ஒரு 600 ரூபா செலவு வந்துச்சு சார். 2 கிலோ எள்ளு 400 ரூபாய்க்கு வாங்கினேன் சார்.
1000 ரூபாய் செலவு.
ஆமா சார். எனக்கு 18 கிலோ எள்ளு கிடைச்சிது சார். இத்தனை ஒரு 3 மாசத்துக்குள்ள சார்.
எவ்வளவு நாள்ல? ஆனா எதுமலையில மழை நாளும் பெய்யுமா?
மழை பெய்யும் சார், பெய்யும். எங்க இடங்கள் நார்மலா இருக்கிறத விட எங்க வீடு கொஞ்சம் ஹைட்டான இடங்கள் சார். தண்ணி பெஞ்சாலும் அந்த இடத்த விட்டு நவுந்து கொஞ்ச நேரத்துல கீழே போயிடுங்க சார். என் இடம் அந்த மாதிரியான இடம் சார். எனக்கு 18 கிலோ எள்ளு கிடைச்சிது அந்த இடத்துல இருந்து. இத்தனைக்கும் நான் கரெக்டான நேரத்துல போடல, ஐயா சொன்ன நேரத்துங்கள போடாம கொஞ்சம் தவறி, ஏன்னா கொஞ்சம் வெளியில வேலை போனதுனால எனக்கு கரெக்டான நேரத்துல எனக்கு போட முடியாதனால கொஞ்சம் நாள் தவறி தான் போட்டேன். அப்படி இருந்தும் ஒழுங்கா நான் செய்யாதனாலையும் எனக்கு 18 கிலோ எள்ளு கிடைச்சதுங்க. அது எனக்கு கொஞ்சம் பூஸ்டரா இருந்துச்சு.
சரி.
பரவாயில்ல, நமக்கு ஒன்னும் இதுல ஓரளவு நல்லா இருக்கு, இப்ப இன்னும் வரும் நல்லா.
அதுவும் பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரப்போ உயர்த்தி கொஞ்ச நாள் கழித்து தான் ஏதாவது விவசாயம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துல நீங்க உடனேவும் பண்ணிருக்கீங்க. அதுல ஒரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்.
எனக்கு அது வந்து ஒரு ஆர்வம் சார். இறங்கிட்டோம். ஏன்னு கேட்டீங்கன்னா சுத்தி உள்ளவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் கேக்குறாங்க, நீங்க என்ன பண்றீங்க, இது மாதிரி வரப்பு எடுக்கிறோம், இந்த இடத்துல இந்த மாதிரி யாராவது செய்வாங்களா, இந்த மாதிரி பண்றியே என்ன பண்ற சொல்லி சொல்லி ஒரு காலத்துல மக்களுக்கு புரிய வைக்க முடியல சார். இவன்ட்ட காசு நிறைய இருக்கு போல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க வெளியில.
ஓ, அப்ப உடனடியா சாதிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு.
ஆமா சார். அதாவது நமக்கு இந்த ஊருன்னா நம்மளை பத்தி தெரிஞ்சிருக்கும். நான் வெளியூருங்கனால சரி இவன் பெரிய பணக்காரன் போல, அந்த அந்த காசை கொண்டு வந்து இங்க இது மாதிரி பண்றான் அப்படின்னு.
வேற எங்கேயோ
சரி பரவாயில்ல, ஊர் என்ன வேணாலும் சொல்லிட்டு ஊர் வாயை நம்மளால அடக்க முடியாது இல்லைங்களா?
ம்.
அதனால சரி சொல்றபடி சொல்லிட்டு ஒரு நாள்ல ஒரு நாள் அதை நிரூபிச்சு காட்டிடுவோம் அப்படின்ட்டு இருந்தது சார்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த நெல் எள்ளு போட்டு எடுத்துட்டேன் சார். எடுத்துட்டு சுத்தி மரங்கள் வைக்கிறதுக்கு ஐயா சொன்னபடி வரப்புல மரங்கள்லாம் வச்சோம் சார்.
என்னென்ன மரக்கன்றுகள் வச்சிருக்கீங்க?
எல்லாமே இருக்கு சார். பழ வகைகள் எல்லாமே, பலா இருக்கு, மாதுளை இருக்கு, கொய்யா இருக்கு, தென்னை மரம் இருக்கு, வாழைக்கண்ணு தான் சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வச்சது. அந்த இடத்துல வாழைக்கண்ணு வச்சு பெருசா வளர்ந்துச்சு சார். ஒரு 3 அடி 4 அடி வரப்ப பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் அப்பதான் சார் என்ன ஆச்சரியப்பட்டாங்க, இது என்ன இது, இந்த காட்டுல ஒண்ணுமே செய்ய முடியாத இடத்துல வந்து இவன் என்னமோ பண்ணிட்டானே. லோக்கல்ல உள்ளவங்க எல்லாரும் வந்து வந்து என்னை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா வந்து யூடியூப்ல வந்து வீடியோவை போட்டுட்டாங்க சார்.
ம்.
எனக்கு எதுமலைக்கு பக்கத்துல உள்ள கிராமம் வரதராஜபுரம்.
ம்.
ஐயா போட்டது வந்து எதுமலைன்னு போட்டாங்க. என்னை தேடி தேடி என்ன பண்ணிருக்காங்க, எதுமலையிலேயே சுத்தி சுத்தி இருந்திருக்காங்க. அப்ப இவங்க பொய் சொல்றாங்க போல, அண்ணா எதுமலையில சுத்தி பார்த்துட்டோம் யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கும் போயிடுச்சு சார்.
ஓ.
அதுக்கப்புறம் ஒருத்தவங்க
ஆனா இதுக்கெல்லாம் தண்ணி வேணுமே, ஏதாவது தண்ணி தேவைப்பட்டுச்சா இல்ல?
என்கிட்ட தான் தண்ணியே இல்லையே சார். எங்க குடிக்கிறதுக்கே 500 மீட்டருக்கு அந்தாண்ட போய் தானே நான் தண்ணி எடுத்துட முடியும். ஏன்னா என்கிட்ட கரண்ட் இல்ல, தண்ணி இல்ல, என்கிட்ட எந்த வசதியுமே இல்லை. அந்த இடத்துக்கு நான் 7 மாசம் வந்து பார்த்து நான் பொய் சொன்னாலும் எங்க சுத்தி உள்ளவங்களை வந்து கேட்டீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த பையன் எப்படி வந்து இருந்தாரு அப்படின்னு தெரிஞ்சிடும்.
ம்.
எல்லாருமே சொல்லுவாங்க இவன் என்ன மனுஷன் தானா, இந்த கைப்புள்ளைய வச்சுட்டு. எனக்கு 1.5 வயசு பிள்ளைங்க சார், 1 வயசு 1.5 வயசு இருக்கும்.
ஓ.
எனக்கு பெரிய பாப்பா வந்து 10 வயசு பாப்பா. இந்த கைப்புள்ளைய வச்சுட்டு இந்த லைட் இல்லாம தண்ணி இல்லாம இந்த இடத்துல வந்து இவ்வளவு கஷ்டப்படுறானேன்னு எல்லாரும் ரொம்ப ஒரு மாதிரியா பேசுனாங்க.
ம்.
அவங்க பேசுனதுக்கெல்லாம் நம்ம ஒரு நாள்ல ஒரு நாள் இதை செஞ்சு காட்டணுங்கிற ஒரு
ம். அதுவும் நீங்க லாரி ஓட்டும் போது வெளியில வேற அடிக்கடி போயிருவீங்க. அப்ப மனைவி மட்டும் அங்க இருப்பாங்களா?
கண்டிப்பா சார். ஆமா சார், காலையில போயிட்டு நைட்டு தான் சார் வருவேன். அப்ப இடையில 2 நாள் 3 நாள் வெளியில போய் தங்குற மாதிரி ஒரு சூழ்நிலையும் இருக்குங்க சார்.
ஆ. ஆ.
அப்ப அக்கா வீட்டுக்கு அனுப்பி விட்டுடுவேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய கஷ்டமும் பட்டிருக்கேன். இதை நிரூபிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தினாலேயே நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம். இப்ப வாழை மரம் வந்து எவ்வளவு பெருசுங்க? ஒரு 4 அடி 5 அடி வந்துருச்சுன்றீங்க. அதுக்கு மேல இப்ப காய்க்க ஆரம்பிச்சிருச்சா எப்படி?
அதை வந்து கொஞ்சம் ஐயான் சொன்னபடி கொஞ்சோண்டு தப்பா வச்சுட்டேங்க சார்.
ம்.
கீழே இருந்து வரப்புல 2 அடி உயரத்துல வைக்க சொன்னாங்க சார்.
ம்.
நான் ஒரு 4 அடி உயரத்துல வச்சுட்டேங்க சார்.
ஓ, ஏன்?
அது தெரியாம அதாவது சரியா அப்படின்னு ஒரு இதுல ஒரு தப்பான முறையில வச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயா சொன்னதுபடி கீழ இருந்து 2 அடி உயரம் பண்ணி அது மாதிரி கரெக்ட் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் இப்ப ரொம்ப அருமையா இருக்கு.
சரி பாத்துக்கலாம்.
இப்ப நீங்க இதெல்லாம் நீங்க வந்து பார்த்தாதான் சார் சரி. வாய்ஸ்ல போயிடுறதுனால நமக்கு அது தெரிய போறது இல்ல.
உங்களுடைய சாதனைகள் எங்களால் உணர முடியுது. ஏன்னா அவ்வளவு அழகா நீங்க சொல்றீங்க. 37 வயதுல இவ்வளவு பெரிய அனுபவம், அதாவது அது செஞ்சே ஆகணும்ன்ற ஒரு வேகம் ஒரு இருக்கு. இப்போ வந்து எள்ளு போட்டு எடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
ஆமாங்க சார். 60ஆம் குருவங்கிற நெல்லை வந்து இப்ப தூவிருக்கோம் சார்.
ம்.
நான் தூவி ஒரு 20-22 நாளைக்கு மேல ஆகுதுங்க சார்.
ம்.
இப்ப கிட்டத்தட்ட ஒரு 1/2 அடி அளவுக்கு ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கு சார்.
ஆ.
சார் நெல் எதுல சார் விளையும்? தண்ணியில தானே.
ம்.
தண்ணி இல்லாம நெல் விளையுமா?
ம்.
சாத்தியமே கிடையாதுல்ல.
கிடையாது.
நீங்க என் இடத்த வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சார்.
இப்பயும் நான் அந்த வீடியோ உங்கள்ட்ட காட்டுறேன். இது எப்படி தண்ணி இல்லாம இது எப்படி இவ்வளவு பெருசு வளர்ந்துருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியும் சார். அதே மாதிரி அது முற்றிலும் அந்த மழை நீர்ல அந்த நெல் விளைஞ்சு நிக்கிறது அவ்வளவு ஆசையா இருக்கும் சார். இடத்த சுத்தி பாத்தீங்கன்னா அப்படியே காஞ்சி போய் கிடக்கும் சார். ஆனா என் இடத்துக்குள்ள வந்துட்டா அப்படியே ஒரு ஜில்லுன்னு ஒரு காத்து அடிக்கும் சார்.
ஒரு சோலைக்குள்ளார வந்த மாதிரி இருக்கு.
ஆமாங்க சார்.
எதுமலையில் ஒரு சோலை.
ஆமா, அந்த மாதிரியான ஒரு இடங்களை அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துச்சு அந்த வரப்பும் அந்த இதுவும்.
இப்ப எத்தனை நாள் பயிரா இருக்குங்க?
இப்ப ஒரு 20-22 நாள் பயிலா இருக்குங்க சார்.
கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கும்.
கண்டிப்பா சார்.
இப்ப கரண்ட் எல்லாம் வந்துருச்சா உங்க வீட்டுக்கு?
கரண்ட் வந்து இப்ப 3 மாசம் ஆகுதுங்க சார். இப்ப பரவாயில்ல, என் வீட்டு யூஸ் கரண்ட் இருக்கு சார், தண்ணியும் இருக்கு. இப்ப நான் அந்த வரப்பு எடுத்ததுனால முன்னாடி நான் போர் போட்டு மோட்டர் போட்டு ஒரு மாசம் அளவுல எனக்கு ஒரு 3 நிமிஷம் தான் சார் மோட்டர் ஓடும்.
ம்
ஒரு 500 லிட்டர் தண்ணி அளவு கிடைக்குங்க சார்.
ம்.
இப்ப எனக்கு வந்து ஒரு 3/4 மணி நேரம் மோட்டர் ஓடுதுங்க சார்.
ஓ, நீங்க முன்னாடி போட்ட அந்த போரு வெறும் மண்ணா வந்துச்சு நீங்களே, அதுல தண்ணி கிடைக்குது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். அதுல தண்ணி கிடைச்சிருச்சு. எனக்கு பக்கத்துல உள்ள 800 அடி போர் போட்டு அவங்களுக்கு தண்ணி இல்ல, அவங்களுக்கு இல்ல. நான் 500 அடி போட்டு எனக்கும் இல்ல. இப்ப நான் வரப்பு எடுத்ததுனால இப்ப என்னாட்டு என்னோட நிலத்தடி நீரை கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கு.
ம்
இப்ப எனக்கு 10 நிமிஷம் ஓடின மோட்டு 15 நிமிஷம் ஓடுது சார். இப்ப முந்தா நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, நான் காலையில வெளில காஃபி குடிக்க போற பழக்கம் சார்.
ம்.
நான் என்ன பண்ணிட்டேன், போர் மோட்டர் போட்டுட்டு நான் வெளில போயிட்டேன் சார். 1.5 மணி நேரத்துக்கு வந்து பாக்குறேன், 1.5 மணி நேரமா போர் மோட்டர் ஓடிக்கிட்டே இருக்கு, தண்ணி வந்துகிட்டே இருந்துச்சு சார்.
தண்ணி. ஓ.
எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. உடனே அப்பா கிட்ட முதல் முறையா உடனே கால் பண்ணி, இந்த மாதிரிப்பா நான் மோட்டரை மறந்துட்டு போயிட்டேன், 1.5 மணி நேரமா ஓடிக்கிட்டு இருக்கு, எனக்கு தண்ணி வந்துட்டு இருக்குப்பா அப்படின்னு சொன்னேன். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உண்மையிலேயே போர் போடுற அன்னைக்கு இந்த நிலைமை ரொம்ப கஷ்டமான நிலைமை. ஏன்னு கேட்டீங்கன்னா போர் வந்து அதுல தண்ணி இல்லைன்னா இப்போ ஒரு 50,000 அதுல செலவு பண்றோம்னா 50,000 வேஸ்ட் சார்.
ம்
10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். அன்னைக்கு அது மாதிரிதான் போயிடுச்சு. ஐயோ ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு, இப்ப இதுல சொட்டு தண்ணி கூட இல்லையே, இவ்வளவு பெரிய காசு செலவு பண்ணி வேஸ்டா போயிட்டு.
ம்.
எனக்கு 50,000ங்கிறது பெரிய விஷயம்.
ஆனா வரப்ப உயர்த்தி எவ்வளவு நாள்ல இது மாதிரி வந்து கீழே இருக்கக்கூடிய தண்ணீருடைய அளவு உயர்ந்து இருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளவு நாள் ஆயிருக்கும்?
எனக்கு வந்து ஒரு 8 மாசம் டைம் எடுத்துச்சு சார். டிஃப்ரெண்ட் தெரிஞ்சு சார், நல்லா தெரிஞ்சுது சார். ஆனா இதுல இன்னொன்னு உண்மையா சொல்லணும்னா இதுல முழுசா எனக்கு பெருசா எதுவும் தெரியாது, மனைவிக்கு தான் எல்லாமே தெரியும். இறங்கிட்டமே தோத்துறக்கூடாதுன்னு. ஆனா அதுக்கப்புறம் தான் போக போக தான் நான் இதை தெரிஞ்சுக்கிட்டேன். இதுல வந்து இப்படிலாம் இருக்குதே, பரவாயில்ல, இது நம்ம கரெக்டா செஞ்சுட்டோம், இன்னும் இதுல நம்ம பெருசா இது பண்ணணும், சாதிக்கணும் அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டேன் சார்.
ஓட்டுநர் பணியில் போதுமான வருமானம் கிடைத்த போதிலும் எந்த ஒரு அறிமுகமும் இல்லாத இடத்தில் 1 ஏக்கர் நிலம் வாங்கி தண்ணீர் வசதியோ மின்சார வசதியோ எதுவும் இல்லாத போதிலும் விவசாயத்திற்கு உதவாத நிலத்தில் எள் சாகுபடி செய்து மகசூல் எடுத்திருக்கிறார் எதுமலை வரதராஜபுரம் எஸ் பழனிவேல் அவர்கள். மற்றவர்களின் ஏளன பேச்சிற்கு நடுவில் வரப்பினை உயர்த்தி தண்ணீரை உருவாக்கி எள்ளில் மகசூல் கண்டதோடு பாரம்பரிய நெல் ரகத்தையும் சாகுபடி செய்துள்ள இவரிடம் ஆர். வெங்கடேஸ்வரன் ஐயா அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார்.
இப்போ எள்ளு கிடைச்சது, அது எப்படி விற்பனை செய்ய தெரியுங்களா?
இல்ல சார், நான் இதுல வந்து இறங்குனது வந்து இதை வந்து பிசினஸா பண்ணி நிறைய காசு சம்பாதிக்கணும், பெரிய ஆள் ஆகணுங்கிற நோக்கத்துல நான் கண்டிப்பா அதுல இறங்கல சார்.
ம்.
என்னோட நோக்கம் என்னன்னா விளைய வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு, நம்மளை சார்ந்தவங்களுக்கு இத ஃப்ரீயாவோ தானமாவோ கொடுக்கணும். அப்புறம் விவசாயத்தை எனக்கு பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா நாங்கெல்லாம் விவசாயம் வேணான்னு ஓடுறோம், நீ இது உள்ள வந்து உட்கார்ந்துருக்க, இதுவும் இல்லாம 200 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருந்து இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்னு கேலி பண்ணுவாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு ரோல் மாடலா இருக்கணும், அவங்களுக்கும் இதை வந்து நமக்கு எடுத்துட்டு போய் காட்டணும் அப்படின்னு இதுல நான் இறங்கியிருக்கேன் சார். அதே மாதிரி என்னை சுத்தி உள்ளவங்க எனக்கு ஒரு 6 பேர் என் கூட இருக்கிறாங்க சார். எங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ளவங்க அவங்களும் இந்த என்னை பார்த்துட்டு இந்த மாதிரி எனக்கும் வரப்பு எடுக்கணும், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு கேட்டிருக்காங்க சார்.
ம்.
அப்புறம் ஐயா போன வாட்டி ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஐயா எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க.
ம். ம்.
வீட்டுக்கு வருவாங்க எங்க வீட்டுக்கு.
ஞானப்பிரகாசம் ஐயா வந்திருக்காரு. ம். ம்.
அப்ப வரப்ப இது மாதிரின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அப்பா வந்து நேரடியா இங்க லோக்கல்ல உள்ளவங்க எல்லாரும் வந்து அப்பா கிட்ட ஆலோசனை கேட்டிருக்காங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், இந்த மாதிரி நாங்களும் செய்யணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு. ஒரு பையன் ஒரு எஸ்ஐ எக்ஸாமுக்கு எழுதி சுகணேசுங்கிற பையனும் இல்ல ஆர்வமா இதுலயும் இறங்கி இதை நான் செய்ய போறேன், இது எனக்கு
ம். இப்ப இந்த மாதிரியான ஒரு விவசாய முறை, தமிழர் விவசாய முறைக்கு ஒரு விளம்பரதாரர் ஆயிட்டீங்க நீங்க. இப்போ உங்களை பார்த்து எல்லாரும் பின்பற்றக்கூடிய அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்க.
கண்டிப்பா சார். இல்ல ஆமா சார், நம்ம செய்யற வேலையை அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும்ல சார். சும்மா ஏனா தானான்னு எதையும் செஞ்சுட்டு போக கூடாது இல்லைங்களா?
ம். ம்.
அதனால நம்மளோட வேலைகள் அடுத்தவங்களுக்கும் தெரியணும். இதை வந்து விவசாயத்தை வந்து கஷ்டம் கிடையாது, இதை ஈஸியா செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு வழிகாட்டியா இருந்து நம்ம அதை காட்டணுங்கிற ஒரு எண்ணத்துல செஞ்சிட்டு இருக்கோம் சார்.
ம். சரிங்க. இப்ப வரப்புல என்னென்ன மரக்கன்றுகள், வாழை கன்றை பத்தி சொன்னீங்க, அது தவிர வேற என்னென்னலாம் வச்சிருக்கீங்க, இன்னும் எப்படிலாம் அதை வளமைப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க?
வளைமைப்படுத்தலாம்ங்கிறதுக்கு ஒன்றும் கிடையாதுங்க சார். ஏன்னு கேட்டீங்கன்னா எங்களோட மெத்தடே என்னன்னு பாத்தீங்கன்னா விதைக்கிறது அறுவடை பண்றது தான்.
ம்.
வெளியில அதிக வேலை இருக்கனால அது உள்ள அதிகமா எங்களுக்கு போறதுக்கான கிடையாது சார்.
நேரமும் இல்ல. ம்.
அந்த மாதிரி இந்த எள்ளு தெளிச்சதெல்லாம் ரொம்ப வேடிக்கையான விஷயமா தான் சார் இருந்துச்சு.
ம்.
எங்க பக்கத்துல உள்ளவங்க நிறைய செலவு பண்ணி 45 கிலோ எள்ளு எடுத்தாங்க சார்.
ம். ம்.
நான் ஒண்ணுமே செலவு பண்ணாம 18 கிலோ எள்ளு எடுத்துட்டு போயிட்டேன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அப்புறம் மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா பலா மரம் இருக்கு, வாழை மரம் இருக்கு, தென்னம்பிள்ளை இருக்கு, சப்போட்டா இருக்கு, கொய்யா இருக்கு.
ஏதாவது காய்க்க ஆரம்பிக்குதா?
இல்ல இல்லைங்க சார், இப்பதான் வச்சிருக்கோம்.
ம்.
வச்சு ஒரு 3-4 மாசம் ஆகுது. இப்ப எல்லாம் நல்ல விதமா இருக்கு.
இப்ப நம்ம வெறும் தரையில வைக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மரக்கன்றை வச்சு சுத்தி பாத்தி கட்டி அது தண்ணி எல்லாம் விடுவோம். இப்ப நீங்க தண்ணி விடவே போறது இல்ல.
ஆமாங்க சார்,
அப்ப மரக்கன்று நடவு அப்படின்றது எப்படி நடக்குது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். எப்பயும் பண்ற மாதிரி தான் பண்ணுவீங்களா, இல்ல இப்ப நீங்க ஏதோ சொன்னீங்க 2 அடி உயரத்துல வைக்க சொன்னாரு, நான் 4 அடியில வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றீங்க. அது மாதிரி ஏதாவது அதுக்கு வந்து வழிமுறைகள் ஏதாவது இருக்கா? அந்த வரப்புல வந்து நம்ம மரக்கன்றுகள் நடும்போது எப்படி பண்ணணும்ன்றத சொல்லுங்களேன்.
அது வழிமுறை நிறைய இருக்குங்க சார்.
ஒரு பலாக்கன்று வச்சீங்க, அந்த பலாக்கன்று எப்படி நட்டீங்க அதை சொல்லுங்க.
அதாவது சார் வரப்போட சரிவு இருக்குல்ல சார், கீழேந்து 2 அடி.
பலாக்கன்றுலாம் கூட சரிவிலே வைப்பீங்களா?
ஆமாம் சார், எல்லாமே ஒரு குழி இங்கன்னா அடுத்த 8 அடிக்கு ஒரு குழி சார், அடுத்த 8 அடிக்கு ஒரு குழி, அந்த மாதிரி ஒரு 8 8 அடிக்கு ஒவ்வொரு குழி சார்.
ம்.
அது மாதிரி போக அதுல மாதிரி அதுல வரப்புல வந்து அந்த சரிவுல தான் அந்த குழி நோண்டுறோம். அதை பாத்தீங்கன்னா தான் அதோட வடிவம் உங்களுக்கு எப்படின்னு புரியும்.
சரி, 8 அடிக்கு 8 அடி இடைவெளி விட்டு சரிவுல குழி போட்டுறீங்க, போட்டுட்டு அதுல மரக்கன்று நட்டுருவீங்க, அவ்வளவுதான்.
ஆமாம் சார். அதுக்கு தண்ணி ஊத்துறோங்கிற அவசியம் கிடையாது சார். ஏன்னு கேட்டீங்கன்னா அது இப்போ நார்மலா ஒருத்தவன் வீட்டுக்குள்ளேயே இருக்கான், நிழல்ல இருக்கிறான், ஒருத்தவன் வெயில்ல இருக்கிறான். யாருக்கு சார் தண்ணி தாகம் அதிகமா எடுக்கும்?
வெயில்ல இருக்கிறவருக்கு தான்
வெயில்ல இருக்கிறவங்க தான் எடுக்கும். அதே மாதிரிதான் சார் இதுவும். இது வந்து ஒரு குழிக்குள்ள இருக்கிறதுனால அதுக்கு தண்ணியோட தேவைகள் கம்மியா இருக்கும் சார்.
குறைவா இருக்கு.
ஆமா சார், தண்ணி தேவைப்படும் தான், ஆனா தண்ணியோட தேவை குறைவா இருக்கும் சார். அப்ப மழை காலத்துல தண்ணியை அது வந்து சேமிச்சு வச்சுக்கும் சார். இதோட கான்செப்ட் இப்படிதான். அதாவது
அதுக்கு தெரியும் பழனிவேல் தண்ணி கொடுக்க மாட்டாரு, நம்மளா பாத்துக்கணும்.
ஏன்னா இல்ல எங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு இல்ல.
இல்ல இல்ல, அதனால அதுவே பாத்துக்கோன்றீங்க.
ஆமா, அது புரிஞ்சுக்கிட்டு சார். அதே மாதிரி இப்ப நெல் விதைச்சிருக்கோம் இல்லைங்களா சார், எங்களுக்கு தண்ணியில அதாவது நம்ம இடத்துல தேவையான வளர்றதுக்கான உடம்பு வகையிலும் அதுக்கு ஏத்த இது இருக்கும் சார் நாட்டு விதைங்கள்ல. இப்ப இந்த இடத்துங்களை போயிட்டு கண்ணாம ஹைபிரிட் விதைக்கிறதுனாலதான் அது வந்து ஒழுங்கா வரல. இப்ப மத்த விவசாயிகள் என்ன பண்றாங்க, ஹைபிரிடை விதைச்சிடறாங்க, அது ஒழுங்கா வரல, இது வரல, அப்படி வரல, இப்படி வரலன்னு சொல்றாங்க.
அதுக்கு நிறைய தேவைகள் இருக்கு. அது வேகமா வளரணும் அப்படின்னா தண்ணி நிறைய கொடுக்கணும், அதுக்கு சத்து நிறைய கொடுக்கணும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா, அது ஆமாம் சார், ஆமா. அந்த மாதிரி சார் இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்ப ஊட்டி கொடைக்கானல் குளிர் பிரதேசத்துல வாழ்ற இனங்கள்லாம் பாத்திருக்கீங்களா? அந்த ஒரு பூனை நாய் முடி அதிகமா இருக்கும்.
அதிகமா இருக்கும். ஆமா.
நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா முடியெல்லாம் அந்த அளவுக்கு கம்மியா தான் இருக்கும். இப்ப நம்ம ஊர் நாயோ பூனையோ போய் அந்த ஊர்ல வாழும்னு நினைக்கிறீங்களா? வாழ முடியாது. ஏன்னா நம்ம ஊர்ல உள்ள நாய்ங்களுக்கு முடி கம்மியா இருக்கும், குளிரும். அந்த மாதிரி இந்த நெல்லும் அப்படிதான் சார். நெல்லு இந்த மாதிரி வகைகளும் அப்படிதான். நம்ம இதுக்கு தேவையான தெம்புன்னு சொல்லுவாங்களா, அதுக்கு நம்ம எவ்வளவு வெயில் அடிக்குதோ அதுக்கு குளிர், அதுக்கு தகுந்த இது கரெக்டான நெல்லு நம்ம கிட்ட இருக்குங்க சார். அந்த நாட்டு விதையில இருக்கும். அதை மாதிரி நம்ம அதை எடுத்து கரெக்டான வகையில விதைச்சோம்னா அதுக்கு நம்ம எதுவுமே கொடுக்கணுங்கிற அவசியம் இருக்காது சார்.
அடுத்த கட்ட நகர்வு என்ன பண்ண போறீங்க பழனிவேல்? வேற ஏதாவது திட்டம் எதுவும் வச்சிருக்கீங்களா? இந்த ஒரு ஏக்கருக்குள்ளார ஏதோ ஒண்ணு செஞ்சிட்டு இருக்கிறீங்க, ஆனா எனக்கு பெரிய லாபமா நான் ஒன்னும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்றீங்க. இருந்தாலும் வந்து எதா இருந்தாலும் ஒரு இந்த உலகமே பொருளாதாரம் சார்ந்துதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது பொருளாதாரம்னு ஒண்ணு, ஆசைன்னு ஒண்ணு. இது உங்க கனவு. இல்லைன்னா நீங்க பாட்டுக்கு லாரி ஓட்டிட்டு இருக்கலாம், அடுத்த லாரி ஒண்ணு வாங்கலாம், 4-5 லாரி வாங்கலாம், இப்படி ஏதாவது அது மாதிரி டெவலப் ஆயிருக்கலாம், அது மாதிரி நீங்க வளர்ச்சி அடைஞ்சிருக்கலாம். ஆனா அது மாதிரி இல்லாம நான் இதுக்குள்ளதான் வருவேன்னு சொல்லி வந்திருக்கீங்க. அப்ப அடுத்த கட்ட ஆசை என்னங்க?
ஆசைங்கிறது எனக்கு ஒன்றும் பெருசா காசு சம்பாதிக்கணும், எனக்கு காலத்துல நம்ம சம்பாதிக்கணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
எந்த கெட்ட பழக்கமும் இருக்கிற மாதிரி தெரியல. நல்ல ஆரோக்கியமா இருக்கீங்க பழனிவேல்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
சும்மா ஆர்ம்ஸ் எல்லாம் முறுக்கி நிக்கிறீங்க.
எனக்கு எந்த பழக்கமும் கிடையாது சார். எனக்கு கனவுன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன சொன்னாங்க இல்லைங்களா, இந்த இடத்துல போய் எல்லாம் செய்யறானே அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நேரம் வாழ்ந்து காட்டணும்.
அவங்ககிட்ட வாழ்ந்து காட்டணும்.
அவ்வளவுதான் என்னோட ஒரே கான்செப்ட் அதுதான். அது மாதிரி இப்ப ஒரு 40-50% வாழ்ந்துட்டேன் சார். அவங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்ப அவங்க எல்லாம் என்ன தேடி வராங்க.
இப்ப வீடு கட்டினது நீங்களே கட்டினீங்க அப்படின்னு சொன்னீங்க. எவ்வளவு சதுரத்துல வீடு கட்டியிருக்கீங்க, எப்படி கட்டினீங்க, அதுல ஏதாவது புதுமைகள் ஏதாவது செஞ்சிருக்கீங்க? ஏன்னா இப்ப நிறைய பேர் இந்த ஓடு கல்லு தவிர வேற இதெல்லாம் பயன்படுத்தி எல்லாம் வீடு கட்டுறாங்க. அது மாதிரி எதுவும் சிந்திச்சீங்களா?
இல்ல சார், அந்த மாதிரி கட்டணும்னு தான் சார் ஆசை.
என்ன பண்ணீங்க?
எங்க வீட்டுக்கு மனைவிக்கு எங்க குழந்தைங்களுக்குலாம் அப்படிதான் கட்டணும்னு ஆசை.
ம்
ஆனா இப்போதைக்கு அந்த மாதிரி கட்டணும்னா பணம் அதிகமா தேவைப்படும் இல்லைங்களா, அதனால அந்த மாதிரியான போக முடியாதுங்கிறதுனால வெல்டிங் வேலை நானே கத்துக்கிட்டேங்க சார்.
ம் ம்
அதாவது நம்ம வீடு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும், அந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க சார்.
எப்படிங்க?
வெல்டிங்ல ஆங்கிள்லாம் போட்டு ஓட்டு வீடு கட்டிட்டேங்க சார்.
ஓ,
கீழே வந்து உள்ளேந்து பாத்தீங்கன்னா பூ டிசைன்ல பூ ஓடுன்னு சொல்லுவாங்க.
இருக்கும். மேல போய் பாத்தீங்கன்னா பெரிய ரயில் ஓடுன்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய ஓடு, அந்த ஓடு இருக்கும் சார். அப்ப 2 லேயரா 2 ஓடு இருக்குங்க சார்.
ஓஹோ.
அதிகமா மேல இருந்து வெப்பத்தை உள்ள கடத்தாதுங்க சார்.
ம்.
உள்ள வந்தீங்கனாலே குளிரா தான் இருக்கும்.
பொதுவா அந்த மாதிரி 2 லேயர் இருந்தாவே உங்களுக்கு வந்து கொஞ்சம் குளிர்ச்சி இருக்கும் தான் சொல்லுவாங்கல்ல.
ஆமாங்க சார், அந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம வீடு. அதே மாதிரி ஜன்னல்களும் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஜன்னலா, இதுக்கு நேர் ஆப்போசிட் ஒரு ஜன்னல் இருக்கும் சார்.
ஓ.
காத்த வந்து டைரக்ஷனா அப்படியே நேரா எடுத்து உள்ள வாங்கி அந்தாண்ட போறது. சில பேர் என்னன்னு செய்வாங்கன்னு பார்த்தா இங்க ஒரு ஜன்னல் வைப்பாங்க, ஆப்போசிட்டுக்கு அந்தாண்ட போயிட்டு ஒரு தள்ளி வைப்பாங்க சார். அந்த மாதிரி வைக்க கூடாது. காத்து போறதுக்கு வழி விடணும் முதல்ல.
ம். அடைக்க கூடாதுன்றீங்க.
ஆமா, இப்ப வெப்பம் இருக்குன்னா சார், காத்து உள்ள பூந்து வெளில போனாதான் சார் வெப்பம் கடக்கும். காத்து உள்ளேயே நின்னா என்ன செய்யும், வெப்பம் அங்கேயே தான் நிக்கும். அப்ப காத்து போறதுக்கு வழி விடணும். அந்த மாதிரியான ஒரு வடிவத்துல வீடு கட்டியிருக்கேன் சார். இது எல்லாமே சொந்த வேலை, யாருமே கிடையாது.
நீங்களே.
எனக்கு ஆள்னு பார்த்தா எங்க மனைவியும் என்னோட குழந்தைகளும் தான் சார் ஆள்.
சரி, அது குழந்தைக்கு, பெண் குழந்தைக்கு இப்போ 10 வயது ஆகுதுன்றீங்க. அவங்களும் இனிமே வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருப்பாங்க.
ஆமாங்க சார், அவங்க எல்லாமே செய்வாங்க.
அடுத்தது மாடு வளர்ப்பு அதெல்லாம் ஒண்ணு, காய்கறி.
இனிமேல் தான் சார். இல்லை சார், காய்கறி போட்டிருக்கோங்க சார். எல்லா காய்கறியுமே இருக்கு சார். சொரைக்காய் இருக்கு, பாவக்காய் இருக்கு, புடலங்காய் இருக்கு, நிறைய வெரைட்டி வச்சிருக்கேன்.
எதுக்குமே தண்ணி கிடையாது.
எதுக்குமே கிடையாது.
காய்கறி எல்லாம் கூட இந்த மாதிரி வருது, நல்லா வருது, தண்ணி இல்லாம.
நல்லா ஆரோக்கியமா இருக்கும் சார். என் காய்கறியை வந்து பாருங்க, எங்களோட காய்கறியை தரேன். என் மண்ணில் விளைஞ்ச காய்கறியை, என்னோட மழையில விளைஞ்ச காய்கறியை நான் தரேன். நான் கடையில இருந்து ஒரு பையில வாங்கி தரேன். நீங்க 2 சைட்லயும் 2 குழம்ப வச்சு சாப்பிட்டு பாருங்க, எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
ஏ அப்பா, என்னங்க சவால் விடுறீங்களேங்க. பழனிவேல், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா காயும் கூட வச்சிருக்கீங்க. உங்க வீட்டு தேவைக்கு மட்டும் இருக்கா, இல்லைன்னா விற்பனை ஏதாவது செய்ய முடியுதா? எப்படி கேட்க ஆரம்பிச்சிருப்பாங்களே எல்லாரும்
இப்போதைக்கு வீட்டு தேவைக்கு மட்டும் இருக்கு சார். இல்ல சார், லோக்கல்ல தெருவில் எல்லாரும் கேட்பாங்க. ரொம்ப பழக்கமான, ஏன்னா எனக்கு புதுசா ஊருக்கு வந்திருக்கேன் இல்லைங்களா, ஏன்னா பெருசா யாரும் பழக்கம் கிடையாது.
அவங்க கிட்ட காசு கேட்டு? காசு கேட்க.
எனக்கு ஒரு 10 வீடு தான் பழக்கம். அதை வந்து பிரிச்சுக்கிட்டேன் சார் ஒரு 10 டைமா. ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு, ஒருத்தவங்களுக்கு இன்னைக்கு, அது மாதிரி வெரைட்டி வெரைட்டியா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு காய்கறி கொஞ்சம் கொஞ்சம் என்னால என்கிட்ட எவ்வளவு விலையுதோ எனக்கு போக இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, நட்பு கரம் நீட்டுவீங்க, நட்பு கரத்துல கொஞ்சம் காயும் இருக்கும்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி அவங்க வீட்டுல விளையிற பொருளும் எனக்கு கொடுப்பாங்க. ஆனா அதை வந்து இந்த மருந்து தெளிச்ச பொருள் எதையுமே நான் சாப்பிட மாட்டேன் சார்.
ஓஹோ, குழந்தைங்களும் சாப்பிட்றது கிடையாது.
அதை சாப்பிட மாட்டேன்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம் பழனிவேல். உங்களோட கிட்டத்தட்ட 25 நிமிஷம் பேசியிருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அதாவது ஒரு இளைஞர் வேற ஒரு தொழில இருந்தாலும் விவசாயத்துல ஈடுபடணும். அது வந்து ஒரு சவாலா வந்து பாத்தீங்கன்னா வறட்சியான பகுதி, கல்லு மண்ணுமா இருக்கிற ஒரு இடத்துல, தண்ணியே கிடைக்காத ஒரு இடத்துல, கரண்ட் இல்லாத ஒரு இடத்துல 1 ஏக்கர் இடம் வாங்கி அதுல வந்து ஒரு சிறப்பா இந்த தமிழர் வேளாண்மை முறையை பின்பற்றி நீங்க சாதிச்சிருக்கிறீங்க. வேற ஏதேனும் நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா நம்ம கேட்கக்கூடிய விவசாயிகளுக்கு, நேயர்களுக்கு?
கண்டிப்பா சார். அதுக்காக எல்லாரும் கேட்கணுங்கிறதுக்காக இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்வையால எல்லாரும் பார்க்கணுங்கிறது இன்னொன்னு செஞ்சிருக்கேன் சார்.
ம் ம்
நான் கார் டிரைவர். நான் தமிழ்நாடு ஃபுல்லாவும் போவேன். அதர் ஸ்டேட்டு, அதாவது தமிழ்நாடை ஒட்டி இருக்கிற ஸ்டேட்டு அதிகமாகவும் போவேன். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த ஸ்டேட்டுக்கு அதிகமா போவேன்.
ம் ம்
என் கார் பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு லோகோ ஒண்ணு ஓட்டிருப்போம் சார்.
ம் ம் ம்
அந்த லோகோல நம்ம தமிழர் வேளாண்மையை பத்தி ஒரு வாசகமே இருக்கும். நானா எனக்கு மனசுல தோணுனதை எழுதி வச்சிருக்கேன் சார்.
ம்
அது என்னன்னா, நீரை தேடுவோன் உழவன் அல்ல, நீரை உருவாக்குவனே உழவன் அப்படின்னு ஒரு வாசகம் ஒண்ணு எழுதி வச்சிருப்போம் சார்.
ம்.
அதை நான் நீரை உருவாக்குவனே உழவன் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை நான் எழுதி வச்சிருக்கேன் சார்.
ஓ, நீரை தேடுபவன் உழவன் அல்ல.
அதை எனக்கு நான் எங்கெங்கெல்லாம் போய் ஹோட்டல்ல நின்று சாப்பிட்றோன்னா அதை 2 நிமிஷம் விவசாயியா இருக்கிறவங்க எல்லாம் அதை அதிகமா பார்ப்பாங்க சார். அது எனக்கு அது பெரிய மகிழ்ச்சியா இருக்கும் சார் அதை பாக்குறப்பெல்லாம்.
ம். மகிழ்ச்சியா இருக்கு. என்ன படிச்சிருக்கீங்க பழனிவேல்? நீங்க நல்லா சிந்திக்கிறீங்க, நிறைய நல்லா பேசுறீங்க, எப்படி?
நான் இன்னும் பெருசாலாம் படிக்கலைங்க சார், 10வது ஃபெயிலு தான் சார்.
ஆனா ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கு உங்களுக்குள்ள ஒரு நெருப்பு பொறி இருந்துகிட்டே இருக்கு. ஏதாவது செய்யணும், ஏதாவது வித்தியாசமா யோசிக்கணும், நல்ல விதமா, இல்லைங்களா?
சார் கண்டிப்பா சார். இந்த மாதிரி இருக்கிறப்பே நான் சின்ன சின்ன பொருட்கள்லாம் நிறைய செய்வேன் சார்.
ம்.
இப்ப வீடு கட்டுறதுக்கே இந்த மாதிரியான வேலைகள்லாம் நிறைய செஞ்சிருக்கேன். அது மாதிரி இந்த கொட்டாங்குச்சி இருக்குங்க இல்லைங்களா, கொட்டாங்குச்சியில கைவினை பொருட்கள்லாம் நிறைய செய்வேங்க சார்.
ஆமா, நீங்களே செய்வீங்க.
ஆமாங்க சார்.
அது விற்பனை எதுவும் பண்றது உண்டா, இல்ல 10 வீடு தெரிஞ்ச வீட்டுக்கு கொடுத்துருவீங்களா? எப்படி?
இல்லை சார், அது விற்பனை பண்ணுவேன் சார். அது மாதிரி தோடு, வளையல், கீ செயின், அந்த பொம்மை, அது நிறையா இருக்குங்க சார்.
ஓ, அதாவது மறுசுழற்சி செய்யறது, அதாவது தேவையில்லாத பொருளை வந்து ஏதாவது ஒரு கைவினை பொருள் செய்து விற்பது.
ஆமாம் சார். ஆமாம் சார். இப்போ நீங்கள் கொட்டாங்குச்சி என்ன செய்வீங்க? தூக்கி போட்டிருந்தீங்கன்னா என் கண்ணுக்கு அது வந்து ஒரு பொம்மையா தெரியும், ஒரு கீ செயினா தெரியும், இன்னொருத்தவங்களுக்கு உபயோகப்படுற பொருளா தெரியும் சார். என் கண்ணுக்கு நீங்க தூக்கி போற பொருளா பாப்பீங்க, அது என் கண்ணுக்கு ஒரு பொருளா தெரியும் சார்.
ம்.
அந்த தூக்கி போற பொருள் கூட ஏதாவது ஒன்ன உருவாக்கணும்னு நினைக்குவேன் சார்.
உருவாக்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனை ஒண்ணு.
அப்பையில இருந்தே ஒரு சிந்தனை உள்ள ஆளு தான் சார் நான்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க பழனிவேல். உங்களுடைய கைபேசி எண்ண நேயர்களுக்கு சொல்லுவோம், ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா அவங்க உங்களை தொடர்பு கொண்டு பேசட்டும்.
நன்றி.
குறித்துக் கொள்ளுங்கள் நேயர்களே, எதுமலை வரதராஜபுரம் எஸ் பழனிவேல் தம்பியோட கைபேசி எண் என்ன அப்படின்னா 99 42 92 79 93. மீண்டும் ஒரு முறை எஸ் பழனிவேல் தம்பியோட கைபேசி எண் 99 42 92 79 93. வண்டி ஓட்டிட்டு இருப்பாரு, ஏதாவது சரியான நேரத்துல கூப்பிடுங்க. நீங்க கூப்பிடுற நேரத்துல எடுக்க முடியலன்னு அப்புறம் கூப்பிடுவார். அப்படிதானே பழனிவேல்?
கண்டிப்பா சார், என்ன இருந்தாலும் பதில் சொல்லுவேன் சார்.
இடத்த வந்து பாருங்கன்னு சவால் விட்டுருக்கிறார் பழனிவேல்.
சார்
முடிந்தவர்கள் எதுமலை பக்கத்துல இருக்கிறவங்க இல்ல அந்த பக்கம் பயணம் செய்யக்கூடியவர்கள் பழனிவேல் ஐயாவுடைய தோட்டத்தை போய் பார்க்கலாம். நன்றி பழனிவேல்.
நன்றி சார், வணக்கம்.
விவசாயத்தில் மட்டும் வித்தைக்காரராக இல்லாமல்.